Jai Hind CAPF soldiers. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேபிகேபி ஆன்லைன் Canteen Card எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னா, mobile number, email ID, latest photo, அதாவது கரம்பரிதியில் இருக்க மாதிரி 140 MBயில் தேவை. அப்புறம் பேன் கார்டு, அதுக்கப்புறம் ஐடி கார்டோட PDF 250 KB. அப்புறம் நம்ம டிபெண்ட்டாக இருப்பாங்களே ஒய்ஃப், நம்ம ஃபாதர், இவங்களை சேர்க்குறவங்க ஒரு 4 பேர் சேர்த்துக்கலாம். அந்த 4 பேரோட ஆதார் நம்பர் இதை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு நியூ கஸ்டமர் ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த பேஜுக்கு போயிட்டு நியூ கஸ்டமர் ரெஜிஸ்ட்ரேஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மேலே நேம், நம்ம நேமை கொடுத்துடலாம். லாஸ்ட் நேமில் நம்ம இனிஷியல், ஃபாதர் நேமில் ஃபாதர் நேம், மொபைல் நம்பரில் நம்ம மொபைல் நம்பர், நம்ம email ID, date of birth நம்ம date of birth, PAN card number கொடுத்துக்கலாம். சர்வீஸில் சர்வீஸிங்னா சர்வீஸில் கொடுத்துருங்க சர்வீங்னு, ரிட்டையர்மெண்ட்னா ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருங்க. ரெஜிமெண்டல் நம்பர் அங்கே வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ரிட்டையர் ஆனவங்க பிபிஓ நம்பர் அங்கே போட்டுருங்க. அதுக்கப்புறம் மொபைல் நம்பரை போட்டு OTP கொடுத்தீங்கன்னா அந்த ஓடிபி வர்றது வந்து மேலேயே இருக்கும். இமெயிலுக்கும் மொபைலுக்கும் ரெண்டுக்குமே மேலேயே இருக்கும். அதை கொடுத்துட்டு என்ட்ரி கொடுத்துட்டு பாஸ்வேர்டை நீங்கள் கொடுத்துக்கலாம். பாஸ்வேர்டு வந்து எப்படின்னா லெட்டரில் இருக்கணும், ஒரு ஸ்பெஷல் லெட்டரில் இருக்கணும், அப்புறம் நம்பர், இது 3 இருக்கணும். ஓகேவா? இந்த இது முடிஞ்சுச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த பேஜ் போனீங்கன்னா வெரிஃபையிங் கான்டாக்ட்ஸ் அப்படின்னு வந்திருக்கும். இதை ஃபுல்லாக கொடுத்துட்டிங்கன்னா, கரெக்டாக கொடுத்தீங்கன்னா சப்மிட் கொடுத்துருங்க. கொடுத்தது போக இண்டிவிஜுவல் கன்சூமர், அதாவது அடிஷ்னல் இன்ஃபோ அப்படின்னு இருக்கும். அதில் போயிட்டு ஜெண்டர் மேல் அப்படின்னு கொடுத்துருங்க. ரேங்க் வந்து ஆஃபீஸர் 1 ரேங்க்கா 2 ரேங்க்கா, சோல்ஜர்னா ரேங்க் நம்பர் 3 அப்படி வரும். சர்விங் பிரான்ச் எங்கே இருக்கீங்க, லேயில், நான் லேயில் ஒர்க் பண்ணுறதா இருந்தால் லே அப்படி கொடுத்துக்கோங்க. அட்ரஸ் வந்து ஆதார் கார்டில் இருக்கிறது கொடுத்துக்கலாம். இங்கே ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணணும். பண்ணிவிட்டு டிபெண்ட்டில் இருக்கவங்க பேரை கொடுத்துட்டு ஆதார் கார்டு நம்பர் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் கடைசியாக ப்ரிவியூ அண்ட் சப்மிட் அப்படின்ற பேஜுக்கு வரும். இந்த பேஜில் வந்துட்டு ப்ரிவியூ சப்மிட் கொடுத்தீங்கன்னா கீழே வந்து application successfully please visit your subsidy vendor அப்படின்னு வந்திருக்கும். அது கீழே வந்து அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் யூனிட்டில் இருக்கிறதோ இல்லை லீவில் இருந்தீங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருக்க ஏதாச்சும் நம்ம கேபிகேபி கேண்டீனில் போயிட்டு கொடுத்துரு. அந்த அப்ளிகேஷன் நம்பர் சொன்னீங்கன்னா ஒரு 10-15 நிமிஷத்தில் நமக்கு அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. கொடுத்தது போக அங்கேருந்து மெயின் பிரான்ச்சுக்கு போகும், அதாவது மாஸ்டர் கேண்டீன். அங்கேருந்து நமக்கு அப்ரூவல் ஆச்சுன்னா ஆன்லைனில் நமக்கு இந்த கேபிகேபி Canteen Card நமக்கு கிடச்சிரும். Thank you for subscribe.